இந்த சின்ன பொண்ணை கட்டாயப்படுத்தி இந்த வயசான ஆளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. ஒரே காரணம் அந்த சின்ன பொண்ணு அழகா இருக்கான்னு தான். அந்த வயசான ஆள் தான் இந்த இடத்தோட ராஜா. அவரோட ரூம்குள்ள இந்த பொண்ணை அனுப்பி வைக்கிறாங்க. பார்த்தா ஏகப்பட்ட பொண்ணுங்க அங்க இருப்பாங்க. அங்க இருக்கவங்க எல்லாருமே அவர் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அதுல ஒரு லேடிக்கு குழந்தை பிறக்கும். அந்த குழந்தை பிறந்த உடனே இறந்துரும். அந்த ராஜா இந்த குழந்தைய ஒரே செகண்ட் பார்த்துட்டு திரும்பிட்டு போயிடுறான். இந்த ராஜாக்கு பிறக்கிற குழந்தை ஸ்ட்ராங்காவும் அறிவாவும் இருக்கணும். அப்படிப்பட்ட குழந்தை தான் அவரோட நாட்டை ஆளணும்னு நினைக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இப்போ வரைக்கும் அவருக்கு ஏகப்பட்ட குழந்தை இருக்கும். இருந்தாலுமே இந்த சின்ன பொண்ணை கல்யாணம் பண்ணியிருப்பாரு. இந்த பொண்ணு இங்க இருந்து தப்பிக்கிறதுக்காக அவளோட முடியை ஃபுல்லா கட் பண்றா. அந்த முடி எல்லாத்தையும் விக்கு மாதிரி தயாரிக்கிறா. அதை அவளோட தலையில கட்டிட்டு அப்படியே தூங்கிட்டு இருக்கும் போது அந்த கிழமை ராஜா இருக்கானே அவனோட பையன் வந்து இந்த பொண்ணை தூக்கிட்டு போயிருவான். அவளோட முடியை கையில தொட்டு பார்த்துட்டு இருக்கும்போது இதான் வாய்ப்புன்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு ஓடிடுறா. யாரும் அடையாளம் கண்டுபிடிச்சிடக்கூடாதுன்னு பைப்ல இருக்க ஆயில் எடுத்து இவளோட மூஞ்சில தேய்ச்சிட்டு ஓடிடுவா. அந்த ஆள் வந்து தேடி பார்க்கும்போது இந்த பொண்ணு அங்க இருக்க மாட்டா. இவன் பண்ணது வெளியே யாருக்காவது தெரிஞ்சா பெரிய பிரச்சனை ஆகிரும்னு அப்படியே விட்டுடுறான். இந்த சின்ன பொண்ணு அவங்க கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக அந்த பைப்பை ரொம்ப நேரம் பிடிச்சிருக்கா. அதுக்கப்புறம் அவ தப்பிச்சு போய் ரொம்ப நாள் ஆகியிருக்கும். உயிர் வாழ்றதுக்காக கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் செய்வாங்களே அவங்க கூட சேர்ந்து வேலை செஞ்சுட்டு இருக்கா. ரொம்ப நாள் அவங்க கூட இருந்தனால எல்லா வேலையும் கத்துப்பா. எல்லாருக்குமே இவ மேல ஒரு மரியாதை இருக்கும். ஆனா இவ பொண்ணுன்னு யாருக்குமே தெரியாது. அப்படியே கொஞ்சம் வருஷம் ஆகிரும். இந்த ஊருக்கு ஆயில் தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு வெளியூருக்கு போலான்னு பிளான் பண்ணியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம நிறைய பொருட்கள் வெளியூர்ல வாங்கணும். அதுக்காக கொஞ்சம் பேர் தேர்ந்தெடுத்து கூட்டிட்டு போறாங்க. இந்த பொண்ணு அப்படியே கொஞ்ச நாளுக்கு தேவையான சாப்பாடும் ஒரு வண்டியும் ரெடி பண்ணிடுறா. ஆனா இவ அவங்க கூட வரான்னு யாருக்குமே தெரியாது. அப்படியே வண்டிக்கு அடியில ஒளிஞ்சிருப்பா. யாருக்கும் தெரியாம நைட் எஸ்கேப் ஆயிடலாம்னு நினைச்சிட்டு இருக்கும் போது நடுவுலயே எதிரியெல்லாம் தாக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த நேரத்துல இந்த பொண்ணு சேர்த்தி வச்ச சாப்பாடு அப்படியே கீழே கொட்டிரும். இந்த பக்கம் பார்த்தா ட்ரக்கை வெடிக்க வைக்கிறதுக்காக ஒருத்த பாம் செட் பண்ணுவான். அவனை போட்டு உதச்சு அந்த பாமையும் தள்ளி விட்டுடுறா. அதுக்கப்புறம் வண்டியில இருக்க ஒருத்தன் இவங்க ரெண்டு பேர்த்தையும் பிடிச்சி அந்த பக்கம் வீசிடுறான். இப்படியே சண்டை ரொம்ப நேரம் போயிட்டு இருக்கும். அப்போ எதிரியில ஒருத்தன் ட்ரக்கோட ரேடியேட்டர் ஓபன் பண்ணி விட்டுடுறான். இந்த பொண்ணு உடனே ஓபன் ஆன ரேடியேட்டரை க்ளோஸ் பண்ணி விடுறா. அந்த நேரத்துல எல்லாருமே இவளை பார்த்துருவாங்க. இவங்க எல்லாத்துக்கும் இவளை பார்த்ததும் பயங்கர ஷாக்கிங்கா இருக்கும். ஏன்னா இவ்வளவு நாளா இருந்த மெக்கானிக் ஒரு பொண்ணுன்னு இப்பதான் இவங்களுக்கு தெரிய வருது. இவங்களோட ட்ரக்கை காப்பாத்துறதுக்காக அவங்க கூட சேர்ந்து சண்டை போடுறா.